ஓம் நம சிவாய. என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கோவிலுக்கு நம்ம ஏன் போகணும்? கோவிலுக்கு போறதை விட நம்ம வீட்டிலேயே அந்த சாமியை நினைச்சு கும்பிட்டோம்னா அந்த அருள் நமக்கு முழுசா கிடைக்காதா? அப்ப இப்படின்னு நினைச்சா அந்த கோவில்லாம் எதுக்கு உருவாக்கி இருக்காங்க? அதுவும் இவ்வளவு செலவு பண்ணி உயரம் உயரமான கோவில், வானளாவிய கோவில்லாம் எதுக்கு உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் கூட பல பேருக்கு இருக்கும். அப்ப அந்த கோவில்லாம் எதுக்கு உருவாக்குனாங்க, ஏன் கோவிலுக்கு போய் அந்த சாமியை கும்பிடணும் அப்படிங்கிறத பத்திலாம் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்படி ஒரு வீடியோவை உருவாக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை, அதை இன்னைக்கு நான் செஞ்சிருக்கேன். இது உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா பல பேர் முதல்ல சாமியவே நம்புறதில்லை. அப்படியே சாமியை நம்பி வீட்டில் இருக்கிறவங்க வற்புறுத்தினாலும் வீட்டில் சாமி கும்பிட்டு போறேன் அப்படின்னு அலட்சியப்படுத்துறது. அப்படியே அடிச்சு பிடிச்சி அவங்கள தூக்கி நடப்பயணமாவோ அல்லது கார்லயோ அல்லது ஆட்டோவிலையோ அப்படி தூக்கி வச்சுட்டு போனா கூட அங்க போய் திருப்தியா சாமி கும்பிட்டு வர்றதில்லை. இப்படிப்பட்டவங்களுக்கு அந்த கோவில் எதுக்கு, அந்த கோவில் எப்படி உருவாச்சு, அந்த கோவிலுக்கு ஏன் போகணும் அப்படிங்கறத பத்திலாம் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்க கூட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு விளம்பரம் தான். இங்க நம்ம வாழ்க்கையில எவ்வளதோ பொருட்கள் கடையில வாங்குறோம், அது கலப்படம் இல்லாம தரத்தோட நியாயமான விலையில இருக்கா அப்படின்னா அது சந்தேகம் தான். ஆனா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, 9043688626. goodbaby. பல விதமான பூஜை பொருட்கள் இருக்கு. பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அகர்பத்தி, அதுபோல பஞ்சதீப எண்ணெய். இவங்க செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வச்சு தீப எண்ணெய் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பச்சரிசி மாவால கோலை கட்டி கோலம் போடுற, நம்மளாம் அரைச்சி அரைச்சி கோலம் போடுவோம். 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து பச்சரிசியால கோலமாவு கட்டி கோலமாவு பவுடரு. இவங்க இயற்கையான தானியங்களை வச்சு பல விதமான லட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி பல பூஜை பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்கு. கடவுள் தானே அப்படின்னு கலப்படமான பொருளை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அதற்கான முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. கண்டிப்பா கலப்படம் இல்லாத பொருளா இருக்கணும். கலப்படம் இல்லாம தரத்தோட பாரம்பரியமான முறையில செய்யப்பட்ட புதுமையான பூஜை பொருட்களும் அதுபோல பாரம்பரியமான முறையில தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களும் இவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல இவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த பொருளை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களை திருப்திப்படுத்தும். ஏன் நம்ம கோவிலுக்கு போகணும், வீட்டில் கும்பிடும்போது அந்த அருள் நமக்கு கிடைக்காதா அப்படின்னா, நான் இப்ப சொல்ற விஷயம் எந்த கோவிலுக்கு பொருந்தும் அப்படிங்கறத நீங்க கவனமா வச்சுக்கணும். திடீர் திடீர்னு உருவாகிற ஃபாஸ்ட் ஃபுட் கோவிலுக்கெல்லாம் இது வந்து பொருந்தாது. இன்னைக்கு பார்த்தோம்னா மூளை முடுக்கெல்லாம் கோவில் வந்துருச்சு. ஏதாவது ஒரு வேப்ப மரம் இருக்கும், அங்க கோவில் வந்துடும். எதுலயாவது பால் வரும், அங்க கோவில் வந்துடும். எங்கேயாவது சிலை புதைச்சிருப்பாங்க, அங்க கோவில் வந்துடும். இப்படி திடீர் திடீர்னு கோவில்கள் நிறைய உருவாகி இருக்கு இந்த காலகட்டத்தில். நான் இப்ப சொல்ல போற இந்த கோவில் சிறப்பு அப்படிங்கிறது பாரம்பரியமான கோவிலுக்கு தான் பொருந்தும். எல்லா லட்சணங்களையும் எல்லா சிறப்புகளையும் பல வருடங்களாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருஷமா இருக்கிற கோவிலுக்குத்தான், பழங்காலத்து கோவிலுக்குத்தான் இது 100% பொருந்தும். சரி, அது எப்படி? பூமியினுடைய காந்த அலைகள் இருக்குல்ல, அது அதிகமா வீசுற ஒரு சில இடங்கள் பூமியில இருக்கும். அந்த கதிர்வீச்சு எல்லா இடத்துலையும் வீசாது. அந்த காலத்துல எங்கெல்லாம் கோவில் கட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் அந்த கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். கோவிலை பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா மலையில காட்டுல இப்படிதான் கோவில் வச்சிருந்திருப்பாங்க, நீங்க கவனிச்சிருக்கலாம். சரி, இப்பெல்லாம் ஊருக்குள்ளாரே இருக்க அதெல்லாம் பெயர்ந்து வந்து கோவிலுக்கு பக்கத்துல குடியிருக்க ஆரம்பிச்சிடுறது. பாரம்பரியமான கோவில்கள் எல்லாமே ஒரு தனியான இடத்துல தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி ஆயிடுச்சு, கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேணாங்கிற தத்துவம் பரவிடுச்சு. அதனால கோவில் பக்கத்துல வீடுகள் நிறைய வந்தாச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த காந்த அலைகள் எங்க இருக்கோ அப்படியான இடத்துல தான் கோவில்கள் உருவாகி இருக்கும். அந்த கோவிலுக்கு இருக்கிற சக்தி ரொம்ப அபரிதமா இருக்கும். அந்த காந்த சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி. முக்கியமா பழைய கோவில்ல இருக்கிற சிலை கற்பக்கிரகம் இல்லைன்னா மூலஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிலை இருக்கிற இடத்துல தான் அந்த காந்த சக்தி, எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமா கிடைக்கக்கூடிய இடம் அது. அப்ப அது பக்கத்துல இருக்கிற அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அந்த ஒரு இடத்துல வந்து கீழே இறங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதை நம்புறவங்களுக்கு மட்டும்தான். இதையும் அறிவியலா நிரூபிச்சு பொய்யா நீங்க சொல்லிட்டு இருக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நம்புறவங்க நம்பிட்டோம், நம்பாதவங்களை பத்தி நமக்கு கவலை இல்லை. பொதுவா இந்த மூலஸ்தானம் அப்படிங்கிறது, அதாவது கற்பக்கிரகம் அப்படிங்கிற இடம் சுயம்புவா உருவான இடமா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அங்கங்க சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடமா இருக்கும். ஏற்கனவே கோவில் இருந்து அல்லது சிலை மட்டும் வச்சிருந்து அது அழிஞ்சு போன இடமா இருக்கும். சரி, அது மட்டும் எப்படி சுயம்புவா வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் இவங்கெல்லாம் இறைவன் கிட்ட கடவுள் கிட்ட நேரடி தொடர்பு கொள்றதுக்காக சிலைகளை செஞ்சு அங்க தவம் இருக்கிறது, யோகா இருக்கிறது, தியானம் செய்யறது அந்த இடத்துல. ஏன்னா சித்தர்களுக்கு அந்த ஞானத்தின் மூலியமா தெரியும் எந்த இடத்துல அந்த காந்த அலைகள், பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த ஒரு வைப்ரேஷன் எங்க கிடைக்கும் அப்படின்னு அன்னைக்கு ஞானத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு சிலையை வச்சு அங்க தியானம் இருந்திருக்காங்க. அந்த சிலைகள்லாம் மறைஞ்சி காலப்போக்கில் மண்ணுல புதைஞ்சிரும். அது இப்ப அங்கங்க வெளிப்பட்டு அதுக்கப்புறம் நம்முடைய முன்னோர்கள் மன்னர்கள் ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு உள்ளவங்கெல்லாம் அதுக்கப்புறம் ஒரு கோவில் கட்டி அந்த இடத்த ஆன்மீக தலமா மாத்திருக்காங்க. அந்த கற்பக்கிரகம் இருக்கிற இடத்துல அதிக எனர்ஜி வரக்கூடிய இடமா தான் கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா சித்தர்கள் கண்டுபிடிச்ச இடம். நிறைய கோயில்ல மெயின் கற்பக்கிரகத்துல செப்பு தகடுகள் வச்சிருப்பாங்க. அந்த செப்பு தகடு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எனர்ஜியை பல மடங்கு இழுத்து வெளியில கொடுக்கும். அதனாலதான் சிலைக்கு அடியில செப்பு தகடு பதிச்சு அந்த சிலையை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எல்லா மூலஸ்தானமும் நல்லா கவனிங்க, எவ்வளவு பெரிய கோவிலாக இருந்தாலும் எவ்வளவு சின்ன கோவிலாக இருந்தாலும் எல்லா மூலஸ்தானமும், அதாவது சாமி சிலை இருக்கிற மெயின் சிலை இருக்குல்ல, 3 பக்கமும் மூடி இருப்பாங்க, ஒரு பக்கம் மட்டும் வாசல் வச்சிருப்பாங்க. நல்லா கவனிச்சிருக்கலாம். ஒரு சின்ன ஹோல்ஸ் கூட இருக்காது, ஜன்னலே இருக்காது. ஆனா மேல இருந்து ஹோல்ஸ் வரும். சில இடத்துல இருக்கலாம், சில இடத்துல இல்லாம இருக்கலாம். ஆனா 3 பக்கமும் ஜன்னல் இருக்காது, எந்த ஒரு பாதையும் இருக்காது, துளையும் இருக்காது. ஒரு பக்கம் வாசல் வச்சிருப்பாங்க. இது ஏன் அப்படின்னா அந்த எனர்ஜி உள்ள வந்துட்டு வெளியில போகணும்ல, ஒரு பக்கமா போகட்டும், எல்லா பக்கமும் போகக்கூடாது. அந்த ஒரு பக்கமா போற இடத்துல யாரெல்லாம் வந்து சாமி கும்பிடுறாங்களோ வணங்குறாங்களோ அவங்க மேல அது பரவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் பரவும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் எப்பொழுதுமே சாமிக்கு நேரா கும்பிடாம சைடுல கும்பிடணும். அதாவது ஒரு பக்கமா நின்று கும்பிட சொல்லுவாங்க. அதுவும் வாசல்ல இடது பக்கம் இல்லைன்னா வலது பக்கம். அந்த எனர்ஜி அப்படியே வெளியில போய் அப்படியே கிராஸ் ஆகும். இதெல்லாம் அறிவியல்னு சொல்றவங்களுக்கு கொஞ்சம் கேட்கும் போது சிரிப்பா இருக்கும், கொஞ்சம் முட்டாள்தனமா இருக்கும், அல்லது கேலி கிண்டல் பண்ணி கூட கொஞ்சம் சிரிப்பாங்க. ஆனா இந்த உலகத்துல பிறந்த இதுக்கு முன்னாடி வாழ்ந்த முனிவர்களும் சித்தர்களும் அறிவு அற்றவர்கள் இல்ல, ஆகச்சிறந்த ஞானிகள். இன்னைக்கு அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் 100 வருஷமா. 5000 வருஷத்துக்கு முன்னாடியே பல கோள்களை, பல கோள்களுக்கு இடையே இருக்கிற தூரங்களை, நட்சத்திரங்களை உட்கார்ந்த இடத்துல இருந்தே கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் யோசிக்கணும். அப்ப ஏதோ ஒரு சக்தி இருக்கு. கண்டிப்பா கடவுள் நேரா பார்க்க முடியல அப்படின்னாலும் பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு சக்தி இருக்கு, கடவுளுக்கு மேல அல்லது கடவுளுக்கு ஈக்குவலான அல்லது கடவுளுக்கு சமமான ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத நீங்க எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அது அறிவியலா ஆராய்ச்சி பண்ணி தான் அதுக்கு ஒரு பாடம் சொல்லுவாங்க. அவங்கள பத்தி நம்ம என்னைக்குமே கவலைப்பட வேண்டியது அவசியம் இல்லை. நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்போம். நம்ம மனசு எதை உணருதோ அதை உணர்ந்து அதை வாழ்க்கையில அதிகமா பயன்படுத்திப்போமே. நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கட்டும் அப்படின்னு கோவிலுக்கு போறோம். ஒரு முறை போறோம், மனசு தெளிவாகுது. ரெண்டாவது முறை போறோம், இன்னும் கொஞ்சம் மனசு வலிமையாகுது. மூணாவது முறை போறோம், நம்ம நினைச்சது கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்குது. நாலாவது முறை போறோம், கண்ட கனவு பலிக்குது. அஞ்சாவது முறை போறோம், பெரிய நிம்மதியான செல்வம் உள்ள வாழ்க்கை கிடைக்குது. அப்ப போறதுல தப்பு இல்லையே. அதனாலதான் இன்னைக்கு கோவில் கோவிலா கூட்டம் அலமோதுது. இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் இருக்குல்ல, இன்னைக்கு சொல்லுவாங்க இவ்வளவு கூட்டம்லாம் வந்ததே இல்லை. இப்ப பௌர்ணமி அன்னைக்கு லட்ச லட்சமா கூடிக்கிட்டே இருக்காங்க, அதிகமாயிட்டே இருக்காங்க. பௌர்ணமி அன்னைக்கு வர முடியாதவங்க மற்ற எல்லா நாளையும் நடக்கிறாங்க. இன்னைக்கு அவ்வளவு கூட்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சும்மாவா? ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கணும்ல. ஆகச்சிறந்த புத்திசாலிகள் நம்ம தான் அப்படின்னு பேசுற கூட்டம் நிறைய இருக்கு. அதை நம்புற நாங்க புத்திசாலி இல்ல, அதை நம்புற ஆன்மீகவாதிகள் பெரிய புத்திசாலிலாம் இல்ல. ஆனா நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அதுக்கு பயந்து நீதியோட வாழ்வோம், நேர்மையோட வாழ்வோம், 4 பேருக்கு உதவி செய்வோம் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால யாரு எது சொன்னாலும் நமக்கு கவலை இல்லை. நம்புறவங்க எந்த ஒரு கோவிலுக்கும் போங்க, கண்டிப்பா கோவில் அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. இந்த எனர்ஜியை ஒரு முறை போகும்போது நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நம்ம போயிட்டே இருக்கும்போது தான், அடிக்கடி போயிட்டே இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம உணர ஆரம்பிப்போம். நான் சொன்னது மாதிரி ஒரு நாள், 2 நாள், 3 நாள் ஒவ்வொரு மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில. அதையும் உணர்ந்தாதான் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம கோவிலை சுத்தி நம்ம வரமுல இடமிருந்து வலமாக வர காரணம் என்ன? அந்த எனர்ஜியோட சுற்றுப்பாதை அதுதான் ஒரு சுழற்சி. அதனால அந்த மூலஸ்தானத்தை சுத்தும் போது அப்படியே அந்த எனர்ஜி அந்த சுத்துப்பாதையில சுத்தும். அது கூடவே நம்மளும் சுத்தும் போது அந்த எனர்ஜி நம்ம உடம்புலையும் அது வந்து பரவ ஆரம்பிக்கும். அப்ப இந்த காந்த சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி வைப்ரேஷன், மின்சார சக்தி மாதிரி நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் மூளைக்கும் தேவையான ஒரு எனர்ஜியை கொடுக்குது. நல்ல எண்ணங்களை ஏற்படுத்துது, ஒரு அமைதியை ஏற்படுத்துது. யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது, யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது, யாரையும் அலட்சியப்படுத்தக்கூடாது, யாருடைய சாபத்தையும் வாங்கக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்கிற எண்ணத்தை கண்டிப்பா உருவாக்கும் கோவிலுக்கு அடிக்கடி போறவங்களுக்கு. அதனாலதான் மூலஸ்தானத்துல ஒரு விளக்கு கண்டிப்பா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம விக்கிரத்துக்கு பின்னாடி ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு அது எரியறதில்ல, பல்பு மாட்டிடுறாங்க. அங்க விளக்கு வைக்கணும், அந்த விளக்கு 24 மணி நேரமும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த விளக்கு சும்மா வைக்கல, அந்த எனர்ஜிக்கு ஒரு பவர் கொடுக்கறதுக்கு தான். அந்த இறைவனின் பவர், இந்த பிரபஞ்சத்துடைய பவர். தெரிஞ்சோ தெரியாமலோ 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள் நம்ம கேலக்சியில, நம்ம பிரபஞ்சத்துல சுத்திக்கிட்டு வருது. அதனுடைய தாக்கம் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கு. சூரியன் இல்லாம நம்முடைய உடம்புல ஹீட் இருக்காது. இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விஷயத்துக்கு ஆதாரமா இருக்கு. அதனால அந்த சக்தி நேரா அந்த கர்ப்ப கிரகத்துக்கு வந்து அந்த இடத்துக்கு போற நமக்கும் அந்த எனர்ஜி கிடைக்குது. இதெல்லாம் ஒரு டெக்னிக்கல். இதை ஆராய்ச்சி பண்ணா கண்டிப்பா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஆராய்ச்சியாளர்கள். அது மட்டும் இல்ல, மந்திரம் அவ்வளவு சாதாரண விஷயமா? மந்திரத்துக்கு இறைவனுக்குன்னு ஒரு மொழி, அந்த மொழியில சொல்ற மந்திரம், அந்த மந்திரத்தோட சேர்த்து மணி அடிக்கிற அந்த சத்தம், அங்க நடக்கிற அபிஷேகம், இதை எல்லாத்தையும் பன்மடங்கு அந்த எனர்ஜியை கூட்டி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், பன்மடங்கு சுழற்சி நடக்கும், பெருக்கும். இதெல்லாம் சேர்ந்து கலவையா தான் அந்த அபரிதமான எனர்ஜி நமக்கு அங்க போனா கிடைக்குது. எல்லா பவரும் சேர்ந்திருக்கிற ஒரு ஃபேக்டரி தான் மூலஸ்தானம். பேட்டரின்னு சொல்லுவோம்ல, அவ்வளவு பெரிய பேட்டரி அந்த மூலஸ்தானத்துல இருக்கு. அங்க நடக்கிற அபிஷேகம், கற்பூரத்தை எரிக்கிறது, தொடர்ந்து விளக்கு எரியறது, இதை எல்லாத்தையும் நம்ம தனியா ஒரு 10க்கு 10 ரூம்ல நம்ம செஞ்சு பார்ப்போம். 2-3 நாள்ல அந்த இடமே சாக்கடை நாத்தம் வந்துடும் தனியா நம்ம செஞ்சோம் அப்படின்னா. ஆனா அந்த கோவில்ல, அந்த கற்ப கிரகத்துல, மூலஸ்தானத்துல எத்தனை வருஷம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நினைச்சு பாருங்க. எத்தனை ஆயிரம் வருஷங்கள். பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம், குங்குமம், விபூதி, அது இல்லாம எண்ணெய், சீயக்காய், கற்பூரங்கள், நெய், இவ்வளவு விஷயமும் அங்க அபிஷேகம் பண்றாங்க. தீபம் ஏத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, சூடம் ஏத்தி அது எரிஞ்சிட்டு இருக்கு. இவ்வளவு செஞ்சாலும் எந்த ஒரு நாத்தமும் அங்கே அடிக்காது, வாசனை தான் வரும். அப்பவே நீங்க அதை புரிஞ்சுக்கிங்களேன், அந்த இடத்துல அப்படி ஒரு எனர்ஜி இருக்கு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்ல, கடைசியில செய்யற அந்த சொர்ணாபிஷேகம் இருக்குல்ல, அது ஒவ்வொரு நாளும் அந்த இடத்துக்கான பவரை கூட்டிக்கிட்டே இருக்குமா. பூக்கள், கற்பூரம், துளசி, குங்குமப்பூ, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து அங்க காப்பர் செம்புல வச்சு கொடுக்கிற அந்த தீர்த்தம் இருக்குல்ல, அபரிதமான சுவையா அது இருக்கும். அந்த சுவை கோவில்ல கிடைக்கிறது மாதிரி வேற எங்க செஞ்சாலும் அது கிடைக்காது. ஏன் அப்படி? வேற எங்கேயாவது அதை செஞ்சு நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருக்கோமா? அதுதான் கோவில், அதுதான் ஆன்மீகம், அங்குதான் ஒரு சக்தி, அங்குதான் இறைவன் இருக்கிறார். இதை ஒரு சொட்டு நம்ம சாப்பிட்டாலும் அதில் உள்ள மகிமை மிகப்பெரியது. இதையும் சொல்றேன், கேட்கறவங்களுக்கு புரியாது, அலட்சியப்படுத்துறவங்களுக்கு புரியாது. இதெல்லாம் என்ன கதடா, இதெல்லாம் என்ன மூட நம்பிக்கை, மனிதர்கள் இவ்வளவு முட்டாளா இருக்காங்களே இப்படின்னு பல பேசலாம். நான் சொல்றது மாதிரி நம்பிக்கையோட தொடர்ந்து இந்த தீர்த்தத்தை சாப்பிட்டு வரவங்களுக்கு தான் அது புரியும். அந்த தீர்த்தத்தை சாப்பிட்றவங்களுக்கு அது ஒரு ஆன்டிபயாட்டிக் அப்படின்னா எந்த ஒரு சந்தேகமே இல்லை. தீராத நோயெல்லாம் அந்த தீர்த்தத்தால நீங்கும். ஒரு டைமுக்கு 3 டைம் கொடுப்பாங்க கோவில்ல. அதுக்கு என்ன காரணம்? ஒரு டைம் நம்ம சாப்பிட்றதுக்கு, இன்னொரு டைம் நம்ம உடம்புல தெளிச்சுக்கிறதுக்கு. இதெல்லாம் நம்ம உடம்ப சுத்தம் பண்றது, உடலையும் வெளிப்புறத்தையும் பரிசுத்தமாக்கத்தான் இந்த தீர்த்தம். இன்னைக்கு 1000 பச வெளிநாட்டில இருந்து வந்தாலும் கிராம்பு, துளசி, வேம்பு இதனுடைய ஃபார்முலா இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஒரு புனிதம் இருக்கு. ஆன்மீகம் சார்ந்தது, பழங்கால மருத்துவம் சார்ந்தது. நம்ம உடம்புல எந்த ஒரு பிணியும் அண்டாது இதை நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா. இதைத்தான் அந்த காலத்துல பயன்படுத்தினாங்க, இன்னைக்கெல்லாம் மறந்தாச்சு. வெளிநாட்டு மருந்துகளாக வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு சப்போர்ட் பண்ற அறிவுஜீவிகள் நிறைய. நீங்க என்ன சொல்லலாம், அப்ப அறுவை சிகிச்சை பண்ண வேண்டியதானே? அன்னைக்கு இருந்தது, அன்னைக்கு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க ஆன்மீகத்தின் வழியாக. அதை அன்னைக்கு யாரும் இந்த தலைமுறைக்கு கடத்தல. கடத்தினாலும் அதனுடைய வேறு தான் அன்னைக்கு செஞ்ச அந்த ஆன்மீக மருத்துவம் இருக்குல்ல, அதனுடைய வேறு தான் இன்னைக்கு அறிவியலா உருவெடுத்து நிக்குது. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த துளசி, வேம்பு, கிராம்பு இதுக்குள்ள சக்தி அபரிதமான சக்தி. கோயிலுக்கு முன்னாடிலாம் போகும்போது எந்த வித நோயும் அதிகமா அண்டாது கோயிலுக்கு போறவங்களுக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். அது மாதிரி அபிஷேகம் முடிச்சுட்டு வஸ்திரம் சாத்துவாங்க. அப்ப மகா தீபாராதனை காட்டுறப்ப அந்த கதவை திறக்கிறதுக்கு காரணம் என்ன? சுயம்புக்கு செய்த அபிஷேக எனர்ஜி எல்லாம் மொத்தமா உருவெடுத்து அப்படியே அந்த ஜோதியோட ஒண்ணு சேர்ந்து வரும்போதுதான் அந்த கதவை, அந்த திரையை திறப்பாங்க. அது அப்படியே நமக்கும் வந்து சேரும். அதனாலதான் மூடிட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க, ரெடி பண்ணுவாங்க. நல்லா கவனிச்சிருப்பீங்க. திடீர்னு அங்க வேலை முடிஞ்ச உடனே திறப்பாங்க. அப்ப நமக்குள்ளாரே ஒரு உணர்வு இருக்கு பாருங்க, அதை நீங்க உணர்ந்திருக்கலாம், அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு பரவசம், அப்படி ஒரு பரவசம் அந்த இடத்துல நமக்கு கிடைக்கும். அந்த அபிஷேக தண்ணீரை தெளிக்கும் போது உடம்பு நமக்கு சிலுக்கும் பாருங்க, அதை உணர்ந்திருக்கீங்களா? அதுக்குத்தான் கோவிலுக்கு போகும்போது சட்டை போடாதீங்க அப்படின்னு சொல்றது. அதுக்கெல்லாம் காரணம் இந்த எனர்ஜி தான். ஆனா இன்னைக்கு சட்டை போடாம போக முடியாது. ஏன்னா மனுஷன் எதையோ சாப்பிட்டு உடம்புக்குள்ளார வியாதியை வச்சுக்கிட்டு அது வேர்வை மூலியமா பரவும் போது அந்த வியாதி எல்லாருக்கும் பரவும். அங்க ஆன்மீகம் அது பரவாது. இருந்தாலும் அன்னைக்கு அப்படி மனிதர்கள் இல்லை. இன்னைக்கு எதையோ சாப்பிட்டு நோய்களை வளர்த்து வச்சிருக்கோம் உடம்புல. அதனாலதான் அன்னைக்கு சட்டை போட்டு போக வேண்டியதா இருக்கு. சட்டை போட்டுட்டு போகாதப்ப மார்பு கூட்டினுடைய வழியே உள்ள போய் நம்ம உடம்புக்குள்ளார சேரும் அந்த எனர்ஜி அப்படிங்கிறது ஐதீகம். பெண்களுக்கு தாலி அணிகிற காரணம் கூட அதுவாக தான் இருந்துதான். அந்த தங்கத்துல அந்த எனர்ஜி சேருமா. நிறைய பெண்களுக்கு அன்னைக்கு இதய நோய் வராம தடுத்ததுக்கு காரணம் அந்த தங்கத்தால செஞ்ச தாலி தான். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி உடம்புல சேர்க்கறது. மாங்கல்யம், கார் சாவி, புது நகை இதெல்லாம் இங்க வச்சு எடுத்தோம்னா, எங்க கோவில்ல வச்சு எடுத்தோம்னா அந்த உலோகங்களுக்கும் அந்த எனர்ஜி அப்படியே பரவுமா. தெரியுதுங்களா? நம்ம சாமி கும்பிட்டுட்டு கார் எடுப்போம், வீட்டு சாவி எடுப்போம், புதுசா ஒரு விஷயம் பண்ணா அதை வச்சு எடுப்போம் அப்படின்னு நம்ம செய்யறோம். ஆனா இன்னொரு காரணம் இதுதான், அந்த எனர்ஜி அந்த பொருளுக்கும் பரவணும். அந்த உலோகங்களுக்கு அந்த எனர்ஜியை அப்படியே கடத்தி வச்சுக்கிட்டு அதை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பா நல்ல எனர்ஜியோட எந்த பிரச்சனையும் நமக்கு அது கொடுக்காது. இதெல்லாம் ஒரு நம்பிக்கையா? இதெல்லாம் என்ன இருக்கு? ஒரு கல்லுக்கு முன்னாடி பொருளை வச்சு எடுத்தா அது நல்லா வேலை செய்யுமா, வளர்ச்சி கிடைக்குமா அப்படின்லாம் அறிவு ஜீவிகள் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வச்சு எடுக்கிறதுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரியும் அப்படின்னு தெரியல. எவ்வளவு பேர் பல மைல் தூரத்துல இருந்து வந்து ஒரு சில நொடி தரிசனம் தான், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அடிச்சு பிடிச்சிக்கிட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டத்துல, லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்துல முண்டி அடிச்சு 12 மணி நேரம் நின்ன கதெல்லாம் உண்டு வரிசையில. அந்த கிராஸ் பண்ணும்போது துரத்துவாங்க, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஒரு நிமிஷம் அங்க நிக்க முடியாது, அதிகபட்சம் ஒரு செகண்ட் தான். அந்த சாமியை பார்த்துட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கணும். எதுக்கு எல்லாம் அந்த ஒரு நிமிஷம் தரிசனம், அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கோவிலுக்கு போறோம். அந்த எனர்ஜி வந்தாலே ஒரு வித நிம்மதி. எவ்வளவு பெரிய பிரகாரம், அதை சுத்தி வரும்போது எவ்வளவு பெரிய ரீசார்ஜ் நமக்கு உடம்புக்கு கிடைக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே வித்தியாசமா நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். நம்ம வேலையில, தொழில, குடும்பத்துல ஒரு வித சந்தோஷம், ஒரு நிம்மதி, கண்டிப்பா பிரச்சனையை தீர்த்துடலாம், தீந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துடும். அது மட்டும் இல்ல, கோயில் கொடிமரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த கோவில் கொடிமரம் நேரா உயரமா வச்சிருப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்து ஒயர்லெஸ் ஆண்டனா இருக்குல்ல, அந்த விஷயம்தான் அது. அந்த எனர்ஜி அதுல இன்னும் அதிகமா பரவும். அந்த கொடிமரம் கூட அந்த செப்பு தகட்டுல செஞ்சிருப்பாங்க. அந்த சக்தியை இழுத்து கொடுக்கறது தான் காரணம். கோயில் மேல இருக்கிற கலசம் சில சமயம் இரடியமாக மாறுறதுக்கு காரணம் அதுதான். அந்த கீழே பரவுற மேக்னெட்டிக் அலைகள் இருக்குல்ல, அந்த இடியின் தாக்கத்தை அது தாங்கக்கூடிய அளவுக்கு திறன் படைச்ச அந்த உலோகம் அது. அதனாலதான் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கோயிலை இடி தாக்கும் அப்படிங்கிற பயம் இருந்ததால அதனாலே அந்த மாதிரியான கலசத்தை வச்சாங்க. அந்த இடிய அதிக சக்தி இல்லாம கடத்தக்கூடிய பவர் அந்த காலத்துல உண்டு. அதை வச்சுட்டு தான் இன்னைக்கு மின் கடத்திய கண்டுபிடிச்சிருக்காங்க. லைட்னிங் அரஸ்டர்ஸ் அப்படிங்கிற மின் கடத்தி, அதாவது அந்த மின்னலை தடுக்கிறதுக்கு. அது மட்டும் இல்ல, அந்த கொடிமரங்கிறது இன்னொரு இடிதாங்கி அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல கண்டுபிடிச்ச சித்தர்கள், முனிவர்கள், மன்னர்கள் கண்டுபிடிச்ச அது ஒரு டெக்னிக். அது மாதிரியே கோவில் கதவு எல்லாமே மரத்துல இருக்கும். அதுவும் காரணம் இந்த மாதிரி எனர்ஜி தான். இடியே இடிச்சாலும் இடியே வந்து இறங்கினாலும் கோயில் கதவுல அது கண்டிப்பா அலையை ஏற்படுத்தும். அந்த அலை ஏற்படும் போது அந்த கோவில் கதவுல மாட்டி இருக்கிற மணி இருக்குல்ல, அது அதிர்வு கொடுக்கும். அது ஒரு விதமான ஒளியை கொடுக்கும். அதுக்கு ஒரு சக்தி உண்டு. அதை கேட்கிற நமக்கு அதுக்கு ஒரு சக்தி உண்டு. ஒரு நல்ல மனுஷன், கஷ்டப்படுற மனுஷன், எல்லா துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற மனுஷன், விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு நினைக்கிற மனுஷன் கோவிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு மனசு நிம்மதியாகும், மூளை தெளிவாகும். அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் அவனுக்கு பிரச்சனையா தெரியாது. அதை சமாளிக்கக்கூடிய நாலேஜ் வந்துடும். ஏன்னா பொறுமையா சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க, அமைதி கிடைச்சிரும் மனசுல. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ஒரு எடுத்துக்காட்டு சொல்றோம், ஒரு பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துடும். சுத்தமா நாலேஜே இல்லாதவங்க கூட கோவிலுக்கு கொண்டு போனா அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனாலதான் உங்களையும் கோவிலுக்கு கொண்டு போறது, அந்த சக்தி அவங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, கோவில்ல கிடைக்கிற புளியோதரை இருக்குல்ல, அது சக்கரை பொங்கல், இதெல்லாம் ஒரு விதமான டேஸ்டா இருக்கும் சாப்பிடும்போது. 5 ஸ்டார் ஹோட்டல்ல கூட அந்த டேஸ்ட் இருக்காது. இதையும் சாப்பிட்டவங்களுக்கு, உணர்வுபூர்வமா சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். கோவில்ல அன்னதானம் கொடுப்பாங்க. அங்க மனுஷனுக்கு இடையே இருக்கிற ஏற்றத்தாழ்வு சமமா நடத்தப்படும். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிடறதுக்கு வரிசையில் நிற்பாங்க. ஏன்னா அவன் நினைச்சான்னா பெரிய பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம், 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடலாம், ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி சாப்பிடலாம். ஆனா அந்த பிரசாதம் கடவுள் ஆசீர்வதித்த பிரசாதம். உடம்புல இருக்கிற நோயெல்லாம் காணா போயிடும், குழப்பங்கள்லாம் காணா போயிடும். இதுதான் உண்மை. இதுக்குத்தான் கோவில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்காக வீட்டுல சாமி கும்பிடுறதெல்லாம் வேஸ்டா இல்ல. தினமும் கோவிலுக்கு போக முடியாது. அந்த கோவில் சாமியை நினைச்சு நம்ம வீட்டுல கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா போறது மிக மிக நல்லது. கோவிலுக்கு போறதோட மட்டும் இல்ல, அந்த கோவிலுக்கு கொண்டு போற பூஜை பொருள் இருக்குல்ல, நெய், எண்ணெய், கற்பூரம், நம்ம வீட்டுல பயன்படுத்துற அகர்பத்தி, சாம்பிராணி அல்லது பூஜை பொருட்கள் அனைத்தும் சுத்தமான, தரமான, கலப்படம் இல்லாத பொருளா பயன்படுத்துறோமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி கலப்படம் இல்லாத பொருளை பயன்படுத்தல அப்படின்னா நமக்கு சேரக்கூடிய பாவங்கள் என்ன? நம்ம கோவில்ல படைக்கிற நெய் சுத்தமானதா? உண்மையா சுத்தமான நெய்யை தான் நம்ம கொண்டு போய் படைக்கிறோமா? இது மிகப்பெரிய கேள்வி. இந்த கொஸ்டினுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நெய் தீபம் ஏற்ற வேண்டாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அங்க போய் பாருங்க. கலப்படமான பூஜை பொருளை நம்ம பயன்படுத்தும் போது என்ன பாவங்களை நம்ம சுமக்கிறோம், கருட புராணத்துல அதுக்கான பாவங்கள் என்ன, நம்மளை எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சே நம்ம அந்த பொருளை பயன்படுத்தும் போது கடவுளுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்குமா, முழுமையா கிடைக்குமா? எல்லாத்த பத்தி அந்த வீடியோல பேசியிருக்கோம், கண்டிப்பா போய் பாருங்க. அப்படி உங்களுக்கு தரமான பொருள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சொன்னது மாதிரி இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. goodbaby நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு இந்த பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே செஞ்சு தராங்க. பஞ்சகாவியத்துல செய்த பொருட்கள், அது மாதிரி சுத்தமான நெய், சுத்தமான தீப எண்ணெய்கள், இவங்கெல்லாம் கண்டிப்பா வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு கதை இருக்குங்க. விவேகானந்தர் ஒரு ஊருக்கு போறாராம். பேசுறதுக்காக போவாங்க, அமைதியை உருவாக்குறதுக்காக போறாங்க. போகும்போது ஒரு வீட்டுல போய் இந்த பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்கிறாரு, ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், கோவிலுக்கெல்லாம் எதுக்கு நம்ம போகணும், வீட்டுல இருந்தே சாமி கும்பிடக்கூடாதா, அந்த அருள் வீட்டிலேயே கிடைக்கக்கூடாதா, நம்ம மனசு தானே முக்கியம், நம்பிக்கை தானே முக்கியம், அதுக்கு வீட்டிலே கும்பிட்டு போலாமே அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படிங்கிறார். சுவாமி இருங்க இந்த வரேன் அப்படின்ட்டு உள்ள போய் ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு வர்றார் அவர். அதுக்கு விவேகானந்தர் கேட்கிறாரு, ஐயா நான் தண்ணி தானே கேட்டேன், நீங்க சொம்பு எடுத்துட்டு வரீங்களே அப்படிங்கிறார். அதுக்கு ஆச்சரியமா பாக்குறாரு, தண்ணி மட்டுமா, நான் எப்படிங்க தண்ணி மட்டும் கொண்டு வர்றது, சொம்புல தானே தண்ணி எடுத்துட்டு வர முடியும் அப்படிங்கிறாரு. அதுதானே உண்மை. உடனே சுவாமி சொல்றாரு, சரி அதுதான் உண்மை, ஆனா நான் சொம்ப சாப்பிட போறது இல்லையே, தண்ணி தானே சாப்பிட போறேன், நீங்க தண்ணி மட்டும் தானே எனக்கு கொடுக்கணும், சொம்போட எனக்கு கொடுக்குறீங்களே அப்படிங்கிறார். அவர் குழம்புறாரு, நீங்க கேட்டீங்களா எதுக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு, நான் தண்ணி மட்டும் கேட்டேன், நீங்க சொம்போட எடுத்துட்டு வரீங்க, சொம்பு இல்லாம தண்ணி எடுத்துட்டு வர முடியுமா, அல்லது இன்னொரு பொருள் இல்லாம அந்த தண்ணி எடுத்துட்டு வர முடியுமா? இரண்டும் கலந்ததுதான் தண்ணி தாகத்தை தீர்க்கும். அதனாலதான் என்னதான் வீட்டுல சாமி கும்பிட்டாலும் நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரதான் அந்த சாமி கும்பிட்டதுக்கு முழுமை அடையும், ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். கோவிலுக்கு போகல அப்படின்னா எல்லாமே பெண்டிங்கா நிற்கும். இதை புரிஞ்சுக்கிறாரு அந்த கேள்வி கேட்டவர். இதுதான் உண்மை. கோவிலுக்கு போறதுக்கும் நம்ம வீட்டில இருந்து சாமி கும்பிடுறதுக்கும் இதுதான் வித்தியாசம். நம்முடைய வேண்டுதல் முழுமை அடையணும் அப்படின்னா கண்டிப்பா கோவிலுக்கு போகணும். அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.